Welcome to Raji Adith home cook. Green gram dal laddu, பாசிப்பயிர் லட்டு. பாசிப்பயிர் லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பயிறு அரை கிலோ. ரொம்ப ஊற வைக்க தேவையில்லை. ஊற வச்சோம்னா அந்த ஊறல் அடிக்கும். அதனால் வந்து பாசிப்பயிர் லட்டு செய்யறதுக்கு ஊற வைக்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சுருந்தா போதும். அச்சு வெல்லம் ஒரு ஏழு பீஸ் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு மூடி தேங்காய், தண்ணி வந்து தேவையான அளவு. பாசிப்பயிறு வேக வைக்கிறதுக்கும் இந்த அச்சு வெல்லத்தை பாகு காய்ச்சிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பாசிப்பயிரை வேக வச்சுக்கலாம். ரொம்ப வந்து கொலைய விட வேண்டாம். நம்ம வந்து வேக வச்சுட்டு நசுக்கி விட்டுக்கலாம். நல்லா வரும். மத்தாலே ம ம மசிச்சிட்டா போதும். பாசிப்பயிறு வேகட்டும். அச்சு வெல்லம் கொஞ்சம் திக்காக பாக காய்ச்சணும். அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வேணா திருப்பி ஊற்றிக்கலாம் தண்ணி வேணாம். இனிப்பு வந்து ரொம்ப தூக்கலாக இருக்க வேண்டாம். ஒரு முக்கால் இனிப்பாக இருக்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் அந்த ஒரு தேங்காயை வந்து துருவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அச்சுலத்தை அடுப்பில் வச்சிடலாம். பாசிப்பயிறு லட்டு செய்கிறது தான் அச்சுலத்தை பாகு காய்ச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நெக்ஸ்ட் டே வந்து வச்சா பிறகு கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம திக்காக பாகு வச்சுக்கணும். அதே மாதிரி பாசிப்பயிரும் கொஞ்சம் நீர் சத்து இல்லாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கெட்டு போகாது. தேங்காயை துருவிட்டு வெறுஞ்சட்டில் போட்டு வறுத்துக்கலாம். அந்த ஈரத்தன்மைலாம் போகிற மாதிரி. அப்போ தான் கெட்டு போகாது. தேங்காய் ஃபஸ்ட் துருவிக்கலாம். தேங்காயை மிக்சிலே வந்து இப்படி குறை குறைப்பாக நுணுக்கியாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். ரொம்ப மையாக வந்து நுணுக்கக்கூடாது. திருவுறவங்க தேங்காய் துருவி துருவிக்கலாம். தேங்காயை வெறுஞ்சட்டில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பயிறு லட்டுக்கு டேஸ்ட் கொடுக்குறது தேங்காய் தான். அதான் ஒரு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சையாக போகிறோட இப்படி வறுத்து போடும்போது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். அதுதான் வந்து வெறுஞ்சட்டில் தான் வறுக்கணும். தேங்காய் அந்த நீர்ச்சத்து போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் கருவிடக்கூடாது. கரெக்டாக பார்த்து பக்குவமாக வறுத்துக்கணும்.
பாசிப்பயிறு கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. இந்த மாதிரி வெந்தால் போதும். நீ நம்ம தண்ணி எவ்வளோ ஊற்றணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக இருந்திருக்கு. தண்ணியை வடிக்காமல் கரெக்டளவாக இருந்து வேக வர மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் சத்துக்கள் வேஸ்ட் ஆகாது. இப்போ இந்த பாசிப்பயிரை நல்லா மசிச்சுக்கலாம். ரொம்பவே மையாக மசிக்காமல் மிக்சியெலாம் அடிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து ஒன்று ரெண்டு பயிர் அப்படியே பாதி பாதியாக கிடந்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ரொம்ப மையாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது சாப்பிடும்போது. அதான் தேங்காயும் கொஞ்சம் பரபரப்பாகவே போட்டு வறுத்தாச்சு. தேங்காயும் ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, துருன்னு டேஸ்ட்டில் இருக்கணும் தேங்காய். அதே மாதிரி தான் இந்த பாசி பயிரும் அந்த மாதிரி வேக வச்சு இப்படி மசிச்சுக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எந்த இனிப்பு செய்யும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சவ கழிக்காமல் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் வந்து துளியோண்டு உப்பு சேர்க்கணும் எந்த இனிப்பு பண்டம் செய்யும் போதும். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு பொன்னிறமாக. வேக வச்சு மசித்த பாசி பயிரை ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் வறுத்தது, அச்சவளை பாகு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது, ஏன்னா அப்போ தான் கெட்டு போகாது ரெண்டு நாளைக்கு சாப்பிடும்போது. இந்த பாசிப்பருப்பு, இந்த பாசிப்பயிரில் செஞ்ச லட்டு கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி அந்த நீர்ச்சத்துலாம் வத்துற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் ரெண்டு நாளாலும் கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்லாம். அதனால தேங்காயும் வறுத்து போட்டிருக்கேன். RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேயே பாருங்கள். பாசிப்பயிரில் லட்டு எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாம். பாசிப்பயிர் லட்டு செய்கிறது நான் ஏற்கனவே வந்து வேறு மாதிரி வறுத்து பொடி பண்ணி அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். இது வந்து வேக வச்சு செய்கிறது. இது வயசானவங்களும் சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா வந்து மென்று சாப்பிட நல்லா மெதுவாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது, ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து காலி பண்ணிடணும். அதனால் தேவையானதை செஞ்சுக்கணும். சூடு ஆறணும்னா உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடாக்கும் போது உருண்டை பிடிக்க முடியாது, அதனால் சூடு ஆறணும்னா உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்படியே ஆறட்டும். சூடு நல்லா ஆறிடுச்சு, உருண்டை ஒட்டிக்கலாம்.
இந்த லட்டுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே தேங்காய் தான். தேங்காய் வறுத்து போட்டிருக்கோம்ல, அந்த டேஸ்ட் தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தேங்காய் போட்டிருக்கேன் அப்படிங்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஸ்டார்டிங்லேருந்தே பாசிப்பயிர் லட்டு எப்படி செஞ்சுக்கலாம். Green gram dal laddu. இந்த லட்டு ரெண்டு அல்லது மூணு நாளைக்கு தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வச்சு சாப்பிட முடியாது. அதனால் சீக்கிரம் காலி பண்ணிடணும். தேவைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கணும். பாசிப்பயிர் லட்டு அதான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ லட்டு செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ உருண்டை உருட்டிட்டு இருக்கேன், அவ்வளோதான். உருண்டை உருட்டி முடிச்சோடனே லட்டு ரெடி ஆயிடும், சாப்பிட்லாம். இந்த green gram dal லட்டில் என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். Vitamin B five, B six, B two, C, A, தாது உப்புக்கள், copper, iron, phosphorus, magnesium, manganese, இவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த பாசி பயிரில். அதில் தான் இப்போ லட்டு செஞ்சுருக்கேன். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய உள்ளது இந்த பாசிப்பயிறு. கண்ணுக்கு நல்லது, தலைமுடிக்கு, நகம், இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பாசிப்பயிறு. சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சருமத்தை பேணி பாதுகாக்கக்கூடியது இந்த பாசிப்பயிறு. அதே மாதிரி கல்லீரல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்தான பெக்டின் குடலில் உணவுப் பொருள் வந்து நன்கு செரிக்க உதவுது. அதே மாதிரி செரிமான பாதையில் நல்ல பாக்டீரியா நல்ல பாக்டீரியாக்களை அதனுடைய செயலை வந்து துரிதப்படுத்தும் இந்த பாசிப்பயிறு. இது கூட புரதம் வந்து protein ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கும். அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை சீராக்கும் இந்த பாசிப்பயிறு. அதில் தான் வந்து லட்டு செஞ்சிட்ருக்கேன். முக்கால்வாசி எல்லாம் முடிஞ்சு போச்சு. உருண்டை தான் உருட்டிகிட்டு இருக்கேன், லட்டு செஞ்சிட்ருக்கேன். இதில் கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் கெட்ட கொழுப்புகள் உடலில் சேர்றதை தடுத்து பக்கவாதம், மாரடைப்பு போன்ற வராமல் தடுக்கும். அதே மாதிரி கெட்ட கொழுப்பு உடல் வந்து நீக்கக்கூடியது இந்த பாசிப்பயிறு. கெட்ட கொழுப்பு தான் நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதி. அந்த கெட்ட கொழுப்பு நீக்கக்கூடிய தன்மையுடைய இந்த பாசிப்பயிரில் லட்டு செஞ்சுருக்கேன். சிறியவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம் இந்த பாசிப்பயிர் லட்டு. பாசிப்பயிர் லட்டு செஞ்சாச்சு. பாசிப்பயிர் லட்டு செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். RajiAdith Homecook. சத்தான சுவையான பாசிப்பயிர் லட்டு, green gram dal laddu, பாசிப்பயிர் லட்டு.